வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே அறுநூத்தி தொண்ணூத்தி ஓராவது புகழாகும். மருதமலை இறைவனுடைய பண்ணாகும். தனன தனத்தம் தத்த தனன தனத்தம் தத்த தனன தனத்தம் தத்த தனதான உழவர் வருகையில் சந்திக்க உரிமை பலவென சிந்திக்க உடலை உடனிடு பெண்கட்குள் உயிரான உயிரெனவும் முறை தன்புற்ற உரிய பொருள் அதை தந்தச்சம் ஒழிய இளமுறை கொஞ்சிக்கை கொடுயானும் அளவர் உறவினே கண்ணுற்ற பொழுது மனைவி மக்கள் பற்றில் அதிக உறவளித்தும் தக்க உயிர் வாழின் அழகழகு சொல்லிக்கும் சுத்த வடிவுடைய நினை சிந்தித்துன் அருள் புகழும் இயற்றும் பட்சம் மறவேனே முருகா, அருள் புகழும் இயற்றும் பட்சம் மறவேனே. சளிவருகும் இழுப்பின் கெட்ட பிணியதொரு வயிற்றின் குத்தல் தருகுமிடர் வரை கொண்டிட்டு நினை நாடி சரணமிட அடியற்கென்றைக்கும் அருளருளும் ஒளி பண்புற்ற சரவணன் என மெச்சும் பத்தி தனிதேவர். பழமொடு தொழுது கும்பிட்டு வர சிறையும் உடை தன்றுற்ற வடிவயிலை கரத்தின் பற்றி ஒரு சூரன் படக்குடிகள் அறுத்தன்று தெய்வ கரிதனை மணக்கும் பற்றில் மருதமலை யுதிக்கும் சித்திர பெருமாளே, மருதமலை யுதிக்கும் சித்திர பெருமாளே முருகா உன் புகழ் பாடும் அன்பர்க்கும் ஏழைக்கும் என்றென்றும் அருள் தரவா முருகா குமரா சரவ.